நேயர்களுக்கு வணக்கம். அதாவது SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், இதை பத்தி நம்ம பல வீடியோக்கள்ல பேசியிருக்கோம். சாதகமா பாதகமா, என்ன பாதிப்பு, ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்லாம் பல வீடியோக்களை பேசியிருக்கோம். இருந்தாலுமே பீகாருக்கு அடுத்து இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 11 மாநிலங்கள்லையும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தேர்தல்களில் SIR நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சாச்சு. அறிவிச்சதன்படி தமிழக தேர்தல் அதிகாரிகளுக்கும் ஒரு உத்தரவுகளை பிறப்பிச்சிருந்தாங்க. பி ரெடி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னைக்கு வேணா வந்து தமிழ்நாட்டில் SIR அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற ஒரு அறிக்கை வந்திருந்துச்சு. அதையும் நம்ம பேசியிருந்தோம். இன்னைக்கு நம்ம ஏன் இதை பேசுறோம் அப்படின்னா, இன்றிலிருந்து தமிழ்நாட்டில் SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் ஆரம்பமாகிறது. உங்க வீடு வீடா வந்து 2 ஃபார்ம்களை கொடுக்க போறாங்க. சரி, அதுல என்ன இருக்கும், என்னென்ன ஆவணங்கள் தேவை, யார் யாருக்கெல்லாம் தேவை, இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் பேச போறோம். வீடியோவுக்குள்ள போகலாம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் SIR, இதை பத்தி தான் நம்ம முழுமையா பேச போறோம். இதுல எந்த அரசியலும் கிடையாது. SIR முகவர்கள் உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க என்ன பண்ணணும், என்னென்ன ஆவணங்கள் நீங்க ரெடியா வச்சிருக்கணும், லிஸ்ட்ல உங்க பேர் இருந்தா என்ன பண்ணணும், இல்லைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் விரிவா பேச போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு, அதாவது நவம்பர் 4 ஆன இன்னைக்கு ஆரம்பிக்குது இந்த SIR. December 4 கரெக்டா 30 நாட்கள், டிசம்பர் 4 வரைக்கும் வீடு வீடா சென்று வாக்காளர்களை கணக்கெடுத்து உங்ககிட்ட அந்த 2 ஃபார்மை கொடுத்து அதை ஃபில் பண்ணி தர சொல்லுவாங்க. டிசம்பர் 9 அன்னைக்கு புதிய வாக்காளர் பட்டியல் வெளியாகும். டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் ஆட்சேபனை ஏதாவது உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணணும், இல்லை உங்கள் பேர் இல்லை, இது பண்ணும் அதை பண்ணும், கரெக்ஷன் இருக்கும், ஃபோட்டோ மாற்றணும், ஃபோட்டோ மாறி வந்துச்சு, ஸ்பெல்லிங் மாறி வந்துச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஆட்சேபனை, பொதுமக்கள் கருத்துக்கள், இல்லை விடுபட்டு போயிருக்கு, எப்படி விடுபட்டு போச்சு, ஏன் இல்லை, இந்த மாதிரி ஆட்சேபனை கருத்துக்களை தெரிவிக்கலாம். டிசம்பர் 9லிருந்து ஜனவரி 31 வரைக்கும் ஆட்சேபனை தொடர்பான சரிபார்ப்புகள் மேற்கொள்ளப்படும். பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகும். சரி, இறுதி வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயர் இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா நீங்க ஓட்டு போட முடியாது. வந்து ஏற்கனவே தேர்தல் அதிகாரி வந்து சொல்லியிருந்தாங்க ப்ரெஸ் மீட்ல. அது வந்து பிரேக்கிங்கா எல்லா சேனல்லையும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. முதல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துல என்னென்ன நடைமுறைகள் இருக்கு, நீங்க எதற்கெல்லாம் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது நவம்பர் 4 ஆன இன்றைக்கு ஆரம்பமாயிடுச்சு. 2 படிவங்களை எடுத்துக்கொண்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில அதிகாரிகள் உங்களுக்கு வந்து, முகவர்கள் உங்களுக்கு வந்து இந்த படிவங்களை கொடுப்பாங்க. நீங்க அந்த படிவங்களை ஃபில் பண்ணி கொடுக்கணும். இன்று தொடங்கி டிசம்பர் 4 வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நடைபெறுது. இப்போ இந்த படிவங்கள்ல உங்களுக்கு லிஸ்ட்ல பெயர் இருக்கு, இந்த படிவங்களை ஃபில் பண்ணி தர சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு போட்டோ மாத்தணும். ஏற்கனவே வந்து ரொம்ப பழைய போட்டோ, நம்ம என்னோட அது பலரோட எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோ அப்படியே இருக்கும் இல்லையா? உங்களுக்கு போட்டோ மாற்றணும் அப்படின்னா இல்லை தேவை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை தேர்தல் ஆணையமே கூட அதை சொல்லலாம். உங்கள் ஃபோட்டோ வந்து ரொம்ப பழசா, அதாவது உங்களை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஸோ அதனால தற்போதே உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வேறு இடத்துல, அதாவது எக்ஸாம்பிளா இப்போ நான் வந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சியிலேருந்து வரேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சென்னையில் நான் வந்து ஒரு 10 வருஷமா இருக்கேன்னு வைங்களேன். இப்போ நான் அங்கே போகும்போது அங்கே வந்து என்னோட அட்ரஸ்க்கு என்னோட வாக்காளர் அடையாள அட்டையில் இல்லை அவங்க கிட்ட தேர்தல் ஆணையத்திட்ட ஏன் தொடர்பான அட்ரஸ் முகவரியில் என்ன இருக்கிறதோ அங்கே போவாங்க. அப்போ என்னுடைய பழைய அட்ரஸ்க்கு போகிறாங்கன்னு வைங்களேன். அப்போ அங்கே நான் இல்லை, என்கிட்ட அந்த படிவத்தை கொடுக்க முடியாது. இன்னொன்று குறிப்பாக இந்த 2 படிவங்களை எடுத்துட்டு ஒரு முறை தான் வருவாங்களா உங்களை தேடி அப்படின்னா இல்லை, 3 முறை வருவாங்க. உங்க ஒரு நபரை தேடி உங்களுடைய நீங்க கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு 3 முறை வருவாங்க. 3 முறையும் நீங்க அந்த இடத்துல இல்லை அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு, இல்லை நீங்க வேற இடத்துக்கு மாறிட்டீங்க, இல்ல இறந்தவர் அப்படின்னு தெரிஞ்சா இறந்தவரை நிரந்தரமா வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிடுவாங்க. இல்ல நீங்க வேற இடத்திற்கு மாறி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சா நீங்க வந்து கொடுக்கணும், அதை அப்டேட் பண்ணணும். அப்படி இல்ல 2 முறை, அதாவது நீங்க பொள்ளாச்சியில ஒரு வாட்டியும் சென்னையில ஒரு வாட்டியும் நீங்க 2 ஓட்டர் கார்டை வச்சு 2 இடத்துல ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நடவடிக்கையை எடுப்பாங்க. இப்படி இருக்கு. சரி, இப்போ நீங்க பொள்ளாச்சியில இருந்தோ இல்ல மதுரையில இருந்தோ இல்ல தேனியில இருந்தோ வந்து சென்னையில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க அங்க வந்து அந்த படிவத்தை கொடுக்க போகும்போது நீங்க அங்க இருக்க மாட்டீங்க. அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்ப என் பேரை நான் வாக்காளர் பட்டியலிருந்து என்ன நீக்கிடுவாங்களா, நான் என்ன பண்றது அப்படின்னு ஒரு அச்சம் வரும் இல்லையா? உங்களுக்காக ஒரு விஷயம் இருக்கு, 2 ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. என்னன்னா, முதல்ல ஒண்ணு வந்து ECINET அப்படிங்கிற ஆப், அந்த செயலிக்குள்ள போய் நான் இந்த மாதிரி நான் சென்னையில வந்து இருந்துட்டு இருக்கேன், என்னுடைய அட்ரஸ் இது, என்னோட வாக்காளர், அதாவது உங்களுடைய வாக்காளர் அட்டையில ஒரு எண் இருக்கும், எண்கள் இருக்கும், அதை போட்டு என்ட்ரு பண்ணி அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கத்தை கொடுத்து நீங்க அதை வந்து அப்டேட் பண்ணிடலாம். அப்டேட் பண்ணிட்டு அதை அந்த ஆப்ல இது பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும், அதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஓட்டர்ஸ், அதாவது voters.eci.gov.in அப்படிங்கிற ஆன்லைன் வாயிலாகவும் போய் உங்களுடைய விண்ணப்பத்தை பெற்று ஃபில் பண்ணி நீங்க சமர்ப்பிக்கலாம். இப்படி 2 ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இருக்கு. ஓகே, அடுத்ததாக நிரப்பிய படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலகத்துல நீங்க வந்து ஒப்படைக்கணும். நீங்க ஆன்லைன்ல பண்றீங்க அப்படின்னா நீங்க அதுலயே வந்து சப்மிட் பண்ணிடுவீங்க. ஸோ அது ஸ்கிப் பண்ணிடலாம். தமிழகம் புதுச்சேரியில நடக்குது. சரி, ஏன் இது இப்ப ஏன் நடத்துறாங்க? இப்ப வந்து இந்தியா கூட்டணி கட்சியினர் முன்வைக்கிற மாதிரி ஓட்சோறு இந்த மாதிரியான விஷயத்துக்காக தான் இப்ப நடத்துறாங்களா? இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையா? இல்ல எப்படி நடந்தது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கிறது. 21 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்திலையும் நடந்திருக்கிறது. 2 கட்டமாக நடைபெற்றிருக்கிறது. 197 சட்டமன்ற தொகுதிகளுக்கு 2002 ஒரு கட்டமாகவும், அடுத்து இரண்டாம் கட்டமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள 37 தொகுதிகளுக்கு 2005ஆம் ஆண்டு இரண்டாம் கட்டமாகவும் வாக்காளர் பட்டியலை ஆதாரமாக வச்சு எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, வாக்காளர் பட்டியலில் லிஸ்ட்டில் உங்கள் பெயர் இல்லை. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் உங்களுடைய அட்டம்ப்ட் என்னவா பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அதே வாக்காளர் பட்டியலில் உங்கள் தாத்தா பேரோ இல்லை உங்கள் தந்தை பேரோ இல்லை உங்கள் பாட்டி பேரோ இல்லை உங்கள் அம்மா பேரோ இருக்குது அப்படின்னா, பழைய வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படின்னா, இருந்தால் நீங்கள் வந்து ஆவணங்களை கொடுத்து நான் வந்து இங்கே இருக்கேன், நான் வாக்காளர், இந்திய குடியுரிமை பெற்றவன் அப்படின்னு நீங்கள் ஆவணங்களை கொடுத்து இது பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பாருங்க, என்னுடைய தாத்தா, என்னுடைய தந்தை இல்லை என்னுடைய அம்மா பாட்டி இவங்களுடைய பெயர் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கு, நானும் வந்து கடந்த ஆண்டு வரைக்கும் ஓட்டு போட்டிருக்கேன், நான் இந்த பகுதியில தான் வசிக்கிறேன் அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுத்து நீங்க வந்து என்னுடைய பெயரும் ஆட் பண்ணுங்க அப்படிங்கிற முறையில நீங்க வந்து அந்த அலுவலரை அப்ரோச் பண்ணலாம். அவங்க அதுக்காக கொடுக்கக்கூடிய ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். லிஸ்ட்ல பெயர் இல்லைன்னா 13 ஆவணங்கள், அதாவது நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம், என்னென்ன ஆவணங்கள்னு நானும் படிக்கிறேன். அது போக நீங்க எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா என்ன 13 ஆவணங்களை நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற 13 ஆவணங்கள்ல ஒன்று சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற விவரமும் இருக்கு. முதல்ல மாநில அரசு இல்ல மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அவங்களுக்கு வழங்கக்கூடிய அடையாள அட்டை, ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கக்கூடிய அடையாள அட்டை, ஓய்வூதியத்திற்கான உத்தரவாத ஆவணம் இதை கொடுக்கலாம். இல்ல இந்திய அரசு வங்கிகள், அஞ்சல் அலுவலகம், LIC, பொதுத்துறை நிறுவனங்களால வழங்கப்பட்ட அடையாள அட்டை அல்லது சான்றிதழ். அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை பொதுத்துறை நிறுவனங்கள் ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. இல்லை வந்து அங்கேருந்து உங்களுக்கு பென்ஷன் வாங்கினது, சம்பளம் வாங்கினது, இந்த மாதிரியான ஆதாரங்கள் ஆவணங்கள் இருக்கும். அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லை தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்படக்கூடிய பிறப்பு சான்றிதழ் அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லைன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படக்கூடிய சான்றிதழ், பாஸ்போர்ட், தகுதி வாய்ந்த மாநில அதிகாரிகளால் வழங்கப்பட்ட நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், OBC, SC, ST சான்றிதழ் அல்லது தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட சாதி சான்றிதழ், அரசாங்கத்தால் வழங்கப்படும் நிலம் அல்லது வீடு ஒதுக்கீட்டு சான்றிதழ், தேசிய குடிமக்கள் பதிவேட்டின் சான்றிதழ் பொருந்தக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. உள்ளூர் அதிகாரிகளால தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு, அதாவது பிறப்பு அல்லது இறப்பிட சான்றாக ஆதாரம் வழங்க முடியாது, ஆனா அடையாள சான்றாக, ஏன்னா அதுல போட்டோ இருக்கிறதுனால அடையாள சான்றாக மட்டும் நீங்க ஆதாரம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் போராடி எதிர்கட்சிகள் வந்து அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்க ஆதாரம் கொடுத்தாலும் அதை புகைப்பட சான்றாக தான் எடுத்துப்பாங்க, இருப்பிட சான்றா நீங்க இதுல ஏதோ ஒரு ஆவணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது, இந்த 13 ஆவணங்களை ஏதோ ஒண்ணு கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது. இதெல்லாம் மெயின், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். நீங்க இதுல ஏதோ ஒன்று அல்லது இரண்டை நீங்க வச்சுக்கணும். ஏன்னா ஒண்ணுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம், ரெண்டுலேயும் வேறு வேறு ஸ்பெல்லிங் இருக்கலாம். இது எதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட் ஃபேஸ் பண்ணுறோம் முத முறையாக அப்படிங்கும்போது, அதாவது இப்போ அதுவும் 2K கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். குறிப்பாக 90 கிட்ஸ்க்கே இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு தீவிரமாக வந்து பண்ணலை இல்லையா? 2002 பண்ணியிருக்காங்க, 5ல் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து இதை செயல்படுத்தலை, இவ்வளவு அச்சமும் எழும்பலை இதில். ஸோ அதனால் இதெல்லாம் இந்த 13 ஆவணங்களை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, லிஸ்ட்ல பேர் இல்லாதவங்க. அடுத்ததா ஏன் திடீர்னு இதை பண்ணுறாங்க, ஏன் இவ்வளோ டென்ஷன்? இப்போ நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன், இல்லை பெங்களூர்ல ஒர்க் பண்ணுறேன், இல்லை ஹைதராபாத்ல ஒர்க் பண்ணுறேன், இல்லை யூஎஸ்ல இருக்கேன், யூகேல இருக்கேன், எனக்கு ஏன் இந்த தேவையில்லாத டென்ஷன்? இதை போட்டு அப்லோட் பண்ணி வாங்கி எது பிடிச்சி, இல்லை அங்கே ஏதோ ஒரு மெடிக்கல் இதில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸில் இருக்கீங்க, எனக்கு ஏன் இவ்வளோ டென்ஷன்? 3 வாட்டி வந்து வாங்கலை அப்படின்னா, நான் அதை ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கல அப்படின்னா வாக்காளர் லிஸ்ட்லேயே என்னோட பெயர் இருக்காதுன்னு அதிகாரி சொல்றாங்களே, ஏன் வந்து ஓட்டு போடக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுக்குறாங்க அப்படின்னா, இதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. கெட்டது என்ன அப்படின்னா, அந்த பீகார்ல நடந்த சம்பவத்தால நம்ம வந்து அதை குறை பேச வேண்டியதா இருக்கு. அல்லாத பட்சத்துல இப்போ வாக்காளர் லிஸ்ட்ல வந்து இறந்திருப்பாங்க. இறந்ததை வந்து என்னன்னா பலர் வந்து பல குடும்பங்களை வந்து என்னன்னா இப்போ இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அதை வந்து முறையா கவர்மெண்ட்ல பதிவு பண்ணி இறப்புச் சான்றிதழ் வாங்காமலே இருந்திருப்பாங்க. இறப்புச் சான்றிதழ் வாங்கியிருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும், ஆட்டோமேட்டிக்கா பெயர் நீங்கிரும். ஆனா பல குடும்பங்கள்ல இறப்புச் சான்றிதழே வாங்காம இறந்ததையே பதிவு பண்ணாம இப்படிலாம் இருப்பாங்க. அப்போ பல ஆண்டுகளாக தொடர்ச்சியா அந்த இறந்தவங்களுக்கும் வந்து இந்த வாக்காளர் பணியை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பெயரை சேர்த்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அவங்களுக்கு ஓட்டு வந்துகிட்டே இருக்கும். இது சம்டைம்ஸ் ஏதாவது தவறுகள் நடக்கலாம் அங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. பெயர்கள் சேர்க்கப்படாம பலர் இருப்பாங்க, அவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள வர்றதுக்கு இப்படியான விஷயங்கள் இருக்கும். ஒருத்தர் சென்னையில ஓட்டு போட்டு இன்னொருத்தர் இன்னொன்னு அவங்க சொந்த ஊர்ல போய் போட்டுட்டு இருக்கலாம். 2 வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கலாம். ஏன்னா தேஜஸ்வி யாதவ் பீகார்ல வந்து தேஜஸ்வி யாதவுக்கு தேர்தல் ஆணையம் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறது, நீங்க எப்படி 2 இடத்துல வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால தான் இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் திருத்த பணி செய்யப்படுகிறது. இதுல பல சிக்கல்களோட காரணம் என்னன்னா, பீகார்ல வந்து தமிழ்நாட்டிலையும் தேர்தல் நெருக்கத்துல பண்றாங்க. அதே போலதான் பீகார்ல தேர்தல் நெருக்கத்துல இதை ஆரம்பிச்ச உடனே எதிர்கட்சிகள் வந்து பாஜக அரசு ஆட்சி செய்கிறது, பாஜக அரசு வந்து பலரை வந்து நீக்குவதற்கு, அதாவது மத சிறுபான்மையினரை நீக்குவதற்கு, குறிப்பா பெண்களை வந்து நீக்குவதற்காக இது ஒரு கையில எடுத்திருக்காங்க. இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம் அப்படிங்கிறத SIR கையில எடுத்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சியினர் வச்சாங்க. ஒருபடி மேல போய் ராகுல் காந்தி வந்து ஓச்சோர் அப்படின்னு யாத்திரையெல்லாம் நடத்தினாரு. பலர் வந்து உயிரோடு இருக்கிறவங்கள இறந்துட்டதா நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்காட்டா கூட்டிட்டு வந்து காட்டினாரு. அதே போல ஒரு வீட்டுல, அதாவது 10க்கு 10 வீட்டுல வந்து கிட்டத்தட்ட 80 பேர், 90 பேர், 100 பேர் வரைக்கும் இருக்கிற மாதிரி வாக்காளர் பட்டியல் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதுவும் ஆதாரத்தோட காட்டினாரு. ஒரு பீர் ஃபேக்டரியில வந்து இத்தனை பேர் வசிக்கக்கூடிய மாதிரி வாக்காளர் பட்டியல் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லி காட்டினாரு. இப்படி பல விஷயங்கள் வந்து வெளியானது. கிட்டத்தட்ட 69 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டது. இது எல்லாமே தான் வந்து இப்போ இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம் SIRக்கு ஒரு அச்சமாக கிளம்பி இருக்கிறது. இது எல்லாமே அரசியல். ஆனா தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. இந்த SIR, அதாவது தேர்தல் நெருக்கத்துல இந்த SIRக்கு தடை விதிக்க வேண்டும், 2026க்கு பிறகு நடத்தி கொள்ளலாம் அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ஒரு மனதாக முடிவு செய்யப்பட்டு அப்படி போயிருக்காங்க. அவசர வழக்காக இது விசாரிக்கணும் அப்படின்னு மனு போட்டிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனா அரசியல் எல்லாமே அப்பாட் வச்சுட்டு நம்மளுடைய பணியை நம்ம முதல்ல கரெக்டா பண்ணணும். எந்த நெருக்கடிகளோ இல்லை எந்த ஒரு சூழலோ வந்தால் நம்ம கரெக்டாக வந்து நம்ம தேவையான ஆவணங்களை முன்னாடியே எடுத்து வச்சு தயார் நிலையில இருந்தால் அதை ஃபேஸ் பண்ணிடலாம் இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து வாக்காளர் நீங்க ஓட்டு, என்னுடைய தலையெழுத்து நான் தான் தீர்மானிப்பேன், நான் கண்டிப்பா ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற நபராக நீ எல்லாருமே இருக்கணும். எல்லாருக்குமே வந்து அந்த கடமை இருக்கிறது, எல்லாருமே ஓட்டு போடணும். அப்படி இருக்கக்கூடிய நாம் இந்த ஒன்று வாக்காளர் பட்டியலில் பெயர் லிஸ்ட் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆன்லைனில் கூட போய் செக் பண்ணலாம். இல்லை வீட்டுக்கு வந்து படிவம் கொடுப்பாங்க, அதை ஃபில் பண்ணி செக் பண்ணலாம். அப்படி இல்லையா தேவையான ஆவணங்கள் என்ன அதை எடுத்து வச்சு நீங்கள் உங்களுடைய கடமையை பண்ணுங்க அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள். சரி, இது எல்லாமே நான் வந்து வெளியூரில் இருக்கிறேன்னு சொன்னவங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இறுதியில் நான் இன்னொரு முறை சொல்லிடுறேன். நான் வந்து என்னுடைய ஓட்டு நான் வேற எங்கேயோ மதுரையில் இருக்கு, நான் இப்போ சென்னையில் இருக்கேன், என்னால் போக முடியாது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று ஆப், இல்லை ஆன்லைன்லேயே போய் பண்ணலாம். ஆப் நேம் வந்து ECINET அப்படிங்கிற ஆப்ல போயிட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய நம்பரை என்டர் பண்ணி அங்கே வரக்கூடிய அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி அப்லோட் பண்ணுங்க. உங்களுக்கு அங்கிருந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். பிறகு லிஸ்ட், இறுதி லிஸ்ட் வெளியான பிறகு இல்லை அந்த உங்களுக்கு வந்து இந்த ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான அந்த டேட்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, என்னங்கிறது ஆன்லைன்லேயே உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும், மெசேஜ் வரும், எல்லாமே வரும். அதை என்ன ஃபாலோ பண்ண சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்யுங்க. எல்லாருடைய உரிமை கடமை அது. இல்லை ஆப்பில் போய் பண்ண முடியல அப்படின்னா ஓட்டர்ஸ், அதாவது voters.eci.gov.in அப்படிங்கிற இணையதளம் வாயிலாக நீங்கள் போய் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய நம்பரை என்டர் பண்ணி அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி உங்களுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் தயவு செஞ்சு சேருங்க. இருக்கான்னு செக் பண்ணுங்க. இருந்தா ஓகே, இல்லை அப்படின்னா வாக்காளர் பட்டியலை சேர்ப்பதற்கு என்ன வழிமுறைகளை சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ, தயவு செஞ்சு நீங்களும் பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.